வழுவாமல் காப்பவர் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். யூதா நிருபம் 24ஆம் வசனம். ஏன்னா அது ஒரு நிருபம் தான், ஒரு அதிகாரம் தான் இருக்குது. வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமை உள்ளவர். வழுவாதபடி நம்மை காக்கவும் அவருடைய சன்னிதானத்தில் நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமை உள்ளவர் அவர். அந்த தேவனை நாம், மகிமையின் தேவனை நாம் தொழுது கொள்ளுவோம். மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு நம்ம நிறுத்த வல்லவராகி அவரை நாம் தொழுது கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? வழுவாதபடி நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும். அப்பா, என்னை வழுவாதபடி காத்துக்கொள்ள என்னால் முடியாதுப்பா, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். ஆமென்.